வணக்கம். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாளறிவன் நற்றாள் தொழாரெனின். இன்று கோவை மாநகரிலே கோவையில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் அமைப்புகளும் சமய அமைப்புகளும் மற்றும் அண்டை மா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளும் இணைந்து தமிழ்மொழி காப்பு கூட்டு இயக்கம் என்கின்ற ஒரு இயக்கத்தின் மூலமாக உண்ணாநிலை போராட்டத்தை தொடங்கி இருக்கின்றோம். இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் நம்முடைய கல்வி தமிழ் வழியிலே இருக்க வேண்டும், பயிற்று மொழி தமிழாக இருக்க வேண்டும், வழிபாடுகள் திருக்கோயில்களிலே தமிழிலேயே நடத்தப்பட வேண்டும், தமிழர்கள் அனைவரும் அர்ச்சகராகக்கூடிய வகையிலே அவருடைய செயல்பாடுகளுக்கு அரசு தங்களுடைய செயல் திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும். அதே போல ஆட்சி மொழியாக அரசாணைகள் நிறைய இருக்கின்றன. ஆனால் தமிழிலே கையொப்பமிடுதல், தமிழிலே அரசு கடித போக்குவரத்து போன்றவையெல்லாம் இப்பொழுது அருகி கொண்டே வருகின்றது. இந்த நிலையை மீட்டெடுக்க வேண்டும். இசை அரங்குகளிலே தமிழ் இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கும் வணிக நிறுவனங்களுக்கும் தமிழ் பெயர் சூட்ட சூட்டப்பட வேண்டும். வணிக நிறுவனங்களிலே பெயர்கள் அரசாணையினுடைய அடிப்படையிலே மூன்று இரண்டு ஒன்று என்கின்ற அடிப்படையிலே அந்த பெயர்களெல்லாம் எழுதப்பட வேண்டும் என்கின்ற பல்வேறு நோக்கங்களை வலியுறுத்தியும், குறிப்பாக இப்பொழுது மிக அளவிலே பெருகி வந்து கொண்டிருக்கக்கூடிய ஆங்கில வழி கல்வி என்கின்ற அந்த ஆங்கில வழி கல்விக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து மீண்டும் எல்லா பள்ளிகளும், குறிப்பாக அரசு பள்ளிகள் அனைத்திலேயும் தமிழ் வழியிலேயே கற்றுத்தரப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், தமிழ் வழியிலே கற்போருக்கு அதிக வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இந்த உண்ணாநிலை போராட்டத்தை தொடங்கி இருக்கின்றோம். இந்த போராட்டம் என்பது ஒரு தொடக்கம். இதைத் தொடர்ந்து பல்வேறு வகையிலே அரசு அலுவலகங்களிலேயும் மாவட்ட தலைநகரங்களிலேயும் இந்த கூட்டு இயக்கத்தின் மூலமாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனால் தனியாட்சி அல்ல, அல்பேனியா மாதிரி அல்ல இருக்க முடியும். தனியாட்சி என்று சொல்லாதே, அது ஒரு பாவம் இல்லை. தமிழ்நாடு தனிநாடாக இருப்பதில் பாவம் உண்டு, அது பாவ செயல் அல்ல. இருப்பார்கள். மாநில சுயாட்சி வந்தால் டெல்லியில் யார் இருப்பார்? மோடி ஒரு எக்ஸார்க்காக இருப்பார். நாம் சொல்லுகிற சுயாட்சியாக எல்லாவற்றையும் நாமே நிர்ணயிக்கிறவராக இருக்கிற வரைக்கும் நமக்கு முடிவில்லை. ஆக எல்லாவற்றுக்கும் ஒரே எடுப்பை, அரசியல் எடுப்பை முன்வைக்க வேண்டும். தெளிவாக அரசியல் பேசுங்கள், தெளிவாக யாருக்கு.
மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வுக்கு முன்னிலை.
உண்ணாநிலை போராட்டத்தின் அரங்கத்திற்கு மேற்கே இருக்கின்ற இரு சக்கர வாகனங்கள் பத்தை எடுத்துவிட்டால் இன்னும் கொஞ்சம் அரங்கத்தை விரிவுபடுத்த ஒரு பத்து எடுத்து விட்டீர்கள் என்றால் இன்னும் சாமியானாவை அதிகப்படுத்தலாம் என்று இருக்கின்றோம். அருள் கூர்ந்து பொற்காலம் ராஜா அவர்கள், ராபர்ட் அவர்கள் தலைமையில் பத்து பேரும் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களையும் இந்த இயக்கத்தின் மீண்டும் ஒரு அன்பான வேண்டுகோள், இங்கே வருகை தந்து உண்ணாநிலை போராட்டத்தை சான்றோர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இங்கே அரங்கத்திற்கு மேற்கு பக்கம் நிறுத்தி இருக்கின்ற இரு சக்கரையும் நீங்கள் இடம் மாற்றி நிறுத்தினால் அங்கே இங்கே சேமையானாவை இன்னும் விரிவுபடுத்த இருக்கின்ற.
இந்த கோவை சாமி அவர்களை இருவரையும் வணங்கி இந்த தமிழை காப்பதற்காக இன்றிங்கே கூடி கூடியிருக்கிறோம் என்று சொல்லுகிற பொழுது இருக்கிறது என்பதை நம்முடைய தலைவர் அவர்கள் சுட்டிக்காட்டி எந்தெந்த துறையில் அது தமிழரசாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அது தமிழரசாக இல்லை. இப்பொழுது ஆங்கில அரசா இத்தகைய போராட்டங்கள் தொடர்ந்து இன்னும் மிகச் சிறப்பான முறையில் விரிவுபடுத்தப்பட்ட முறையில் தான் நாம் வெற்றி பெற முடியும். அந்த முறையில் பார்க்கிற பொழுது போராட்டமாக இதை வளர்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அதற்காக தமிழ் எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்பட முடியாது. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இந்தியாவில் எங்கும் காணோம் என்று நாடு முழுவதும் பரவி படர்ந்தால் மட்டும்தான் நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு தமிழ் வந்து.